அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிட அற்புதத்தை நம் அனைவருக்கும் பயிற்றுவித்து வரும் எங்களது குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஒரு மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நான் வந்து ஐயா கிட்ட வந்து ALP ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ALP ஜோதிடராக இருக்கேன், ALP துணை ஆசிரியராக இருக்கேன். என்னுடைய அடிப்படை கல்வி தகுதி வந்து பிஎஸ்சி அக்குபங்சர். தமிழ்நாடு அரசோட தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் மூணு வருஷம் பிஎஸ்சி அக்குபங்சர் டிகிரி பண்ணியிருக்கேன். லட்சக்கணக்கான ஆட்களுக்கு வந்து நான் வந்து சிகிச்சை கொடுத்துருக்கேன் நாடி பார்த்து. ஸோ அந்த ஒரு இதில் வந்து நான் இன்னைக்கு வந்து ஜோதிடமும் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், மருத்துவ சிகிச்சை நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கடந்த முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தூரத்து உறவினர் ஒருத்தர், அவருக்கு திடீர்னு ஒரு வயிற்று வலி ஆயிடுத்து. அவருக்கு நாற்பது வயசு, வலி பொறுக்க முடியல அவருக்கு. அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. வலி வந்து சிவியராக இருக்குங்கிறதுனால ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. இது வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி நடந்தது. மறுதினம் வந்து பிப்ரவரி ஒன்று அவருக்கு வந்து லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான சிகிச்சை வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி கார்த்தால வந்து மூணு மணிக்கு அவர் வந்து வெண்டிலேட்டருக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா பேஷண்ட் வந்து டவுன் ஆகிட்டே இருக்காரு, அவரோட இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப சிவியராக இருக்கு, நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்தை வந்து அவங்களோட உடம்பு வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது, அதனால எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, இப்போதைக்கு அவர் வெண்டிலேட்டரில் இருக்காரு, என்ன நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படின்னு டாக்டர்கள் சொன்னாங்க. ரெண்டாம் தேதி கார்த்தால நாலு மணிக்கு அந்த ஜாதகம் வந்து என் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது, நீங்கள் என்னன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து பார்த்தேன். பார்க்கும்போதே வந்து பிரச்சனை வந்து என்னங்கிறது தெரிய வந்தது. அந்த நபர் வந்து ஒரு கஷ்டமான காலகட்டத்தை கடந்துக்கிட்டு இருக்காருங்கிறது நன்றாகவே தெரிய வந்தது. சரி, ஆமாங்க, அவர் அப்படித்தாங்க, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்றது ALP ஜோதிடம் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அற்புதமான தீர்வுகளை வந்து அந்த பிரச்சனையும் விளக்கி கணக்கு மூலமா அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனையும் சொல்லி அவங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது ஐயா வந்து ALP ஜோதிட வகுப்புகளில் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு ஐயா சொல்லி கொடுத்த ஒரு சில விஷயங்களை அவங்கள்ட்ட சொன்னேன். என்ன லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி அந்த இதுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இங்கே வந்து கோயிலுக்கு போகிறது தவறாக நான் சொல்லலை. ஆனால் நிறைய பேர் வந்து நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், இவங்க வந்து ஜோதிடர் வந்து சொன்னாரு, ஆனால் எனக்கு வந்து பலன் இல்லை, அந்த மாதிரி பேசுகிற ஆட்களை தான் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். ஏன் வந்து இது வந்து நம்ம செய்கிற இதோட பலன் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்குண்டான விளக்கம் வந்து ALP ஜோதிடத்துல மட்டும்தான் இருக்கு. ஐயா வந்து இந்த சந்தர்ப்பம், இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கணக்கீடுகள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த கணக்கை போடும்போது நான் மருத்துவராக இருக்கேன், இருந்தாலும் மருத்துவராக இல்லாதவங்களே வந்து இதே இதை வந்து செய்ய முடியும் அவங்களால. இதே விளக்கத்தை கொடுத்து இதே ஒரு தீர்வை அவருக்கு கொடுத்து இது பண்ணாங்க. அந்த தீர்வை வந்து உடனடியாக அவங்க வந்து தாய் தந்தையர் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு நயா பைசா செலவில்லாத தீர்வு அது பண்ண ஆரம்பிச்சாங்க. பண்ண ஆரம்பிச்சு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு சாயந்தரம், அதாவது ரெண்டாம் தேதி ஜாதகம் கொடுக்குறாங்க. கொடுத்து நான் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த விஷயத்தை சொல்லிட்டேன். மூணாம் தேதி சாயந்தரம் வந்து பேஷண்ட் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்காரு அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து இன்னும் வெண்டிலேட்டரில் தான் இருக்கார். ஒரு முன்னேற்றம் வந்து அவரோட உடம்பு வந்து மருந்தை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சது. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வாரமும் டெய்லி வந்து அவங்க வீட்டிலேருந்து கூப்பிட்டு எனக்கு வந்து அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லைங்க ஒரு ஹோப்பே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, டாக்டர்கள் வந்து அவங்களோட வேலையை செய்யட்டும், ALP ஜோதிடம் வந்து இப்படி பண்ணுங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கு, தயவு செஞ்சு நீங்கள் அதை வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு முழு நம்பிக்கையோட பண்ணிட்டு வாங்க அப்படின்னு பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு இருபது நாள் கழிச்சு அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா, நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவரை வந்து வென்டிலேட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணாங்க. ஏன்னா ஒரு சாதாரணமாக நம்ம எல்லாருக்கும் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது, ஒருத்தர் வந்து வென்டிலேட்டருக்கு உள்ளே போயிட்டார்னா அவர் வந்து அந்த இதை வந்து பிழைச்சு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு மருத்துவ வட்டாரங்களில் சொல்லக்கூடிய விஷயம் அது. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு தனி நபரோட ஜாதகம் தான் அங்கே வந்து பேசுது. ஸோ இந்த இதில் வந்து ஒரு பிரச்சனை, அதுக்குண்டான கணக்குகள் என்ன, ஏன் நடந்தது, அது வந்து எத்தனை நாளைக்கு நடக்கும், அது சரியாகிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தீர்வை வந்து ஐயா வந்து ALP ஜோதிட வகுப்புகளில் வந்து தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னட மொழிகளில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வகுப்புகள் வந்து ஆன்லைன் மூலமாகவும் நடக்குது, இதில் டைரக்ட் கிளாஸஸாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பதினஞ்சு நாள் வகுப்போட நிறைவில் அவங்க வந்து பாமரராக இருக்கட்டும், நிறைய படித்தவங்களா இருக்கட்டும், எல்லாராலையும் வந்து அவங்களுக்கு ஜாதக கட்டமே தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களாலையும் வந்து ஒரு ஜாதகத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் தன்னோட ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒரு சில சந்தர்ப்பங்கள் நிச்சயமா வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் வந்து தேவைப்படும். அது வந்து இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல மாத்திரம். ஆனால் மற்றபடி சாதாரண இது வந்து நிறைய பேர் வந்து தனக்கு இல்லாத வியாதி வந்து இருக்கிறதா நினச்சிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் தான் பெரும்பான்மையான ஆட்கள். நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் ஆட்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் அந்த எண்பது பர்சன்ட் ஆட்களும் தனக்கு பிரச்சனை இருக்கதா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகம் என்ன சொல்லுது, அவங்க வீட்டை சேர்ந்தவங்க ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்ன நடக்குதுங்கிறது நமக்கு ஒரு புரிதல் வந்ததுன்னா அந்த கணக்குகள் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும்போது எத்தனை நாளைக்கு இதுங்கிற ஒரு நமக்கு வந்து ஒரு தெரிய வரும், இதுக்கு உண்டான தீர்வு என்னங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். அத்தனையும் வந்து ஐயா வந்து வ- வகுப்புகள்ல நமக்கு வந்து அற்புதமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு அவங்க வாழ்க்கையில வெற்றியும் அமைதியும் நிம்மதியும் நிலவணுங்கிறது எங்களோட விருப்பமா இருக்கு. வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த அரியதொரு வாய்ப்பை கொடுத்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.